முஸ்லிம் லீக் உடைய கடலூர் தெற்கு மாவட்ட மாநாடு. இது மாநாடா கடலூர் கடற்கரையிலே நின்று கொண்டு கடலை பார்த்து கொண்டிருக்கிறேனா என்று கண்ணு கெட்டிய தூரத்திற்கு மக்கள், அது மட்டும் இல்லாமல்
லீக்கினுடைய தேசிய அமைப்பு செயலாளர், நாடாளுமன்ற விவாத நாயகர், ஏறக்குறைய கால் நூற்றாண்டை நோக்கி தன்னுடைய எங்களிட மரியாதைக்குரிய சொல்லியதை போல் கொடிகட்டி பறக்கும் முஸ்லீம் லீக், லால்பேட்டையில் கொடிகட்டி பறக்கும் முஸ்லீம் லீக் என்ற வரியிலே ஒரு கட்டுரை. முஸ்லிம் ஜமாத்துடைய தலைவர் AMF Mohammed Sadiq, Cuddalore வடக்கு மாவட்ட செயலாளர் முகமது இஸ்மாயில், பொருளாளர் ஜக்கரியா, விழுப்புரம் மாவட்ட தலைவர் முகமது இப்ராஹிம், செயலாளர் அமீர் அப்பாஸ், பொருளாளர் முகமது கனி, சுல்தான் மைதீன் சையத் இப்ராஹிம், இந்திய தேசிய லீக் மாநில துணைத் தலைவர் லால்பேட்டை முஸ்லிம் ஜமாத் கௌரவ தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ஹமீத், லால்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் SA Mohammed Haris, Dravida Munnetra கழகத்துடைய லால்பேட்டை நகர செயலாளர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமை சகோதரர் ஜே அன்வர் சதாத், என்பவுல் ஹயாத் மௌலானா PH Jafar Ali Hazrat, Ayangudi தொழிலதிபர் அப்துல் மாலிக், கோராட்சி தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சோழன், அதுபோல் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு மணவாளன், இந்திய தேசிய மாவட்ட செயலாளர் நபர் ஹுசைன், ஜமாத்துல் உலமா சபையினுடைய மாவட்ட கௌரவ ஆலோசகர் சஃபியுல்லா மன், எங்களுடைய அருமை அக்கா ஃபாத்திமா முசஃபர் அவர்கள், அவர்களோடு வருகின்றிருக்கக்கூடிய மண்டல ஒருங்கிணைப்பாளர் அருமை அக்கா ஜெய்தூன், அதேபோல் ஐடிவியினுடைய பொறுப்பாளர்கள் ரஹ்மான் ஹுசைன் உள்ளிட்ட அவருடைய குழுவினர் எல்லோரையும் பெயர் வைத்து அழைக்க வேண்டும். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கிறார்கள். தலைமையிலேயே பேச்சாளர் சீஜான் சல்மான்கள் என்று நிரம்ப இருக்கின்றன. சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அவர்கள் சொல்லுவதைப் போல் நாங்கள் பல்வேறு ஊர்களுக்கும் மாவட்டங்களுக்கெல்லாம் பயணப்பட்டு எங்கள் இல்லங்களுக்கு களைப்போடு செல்லும் பொழுது லால்பேட்டை நன்ன
நன்றி சொல்லியிருக்கின்றேன். அதுவில்லை, இந்த ஊர் என்பது முகலா ஜமாத்தினுடைய ஒற்றுமைக்கு ஒரு முன்னுதாரணமான ஊர்.
சிறிய ஒரு ஃபேவர் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். என்னவென்று கேட்டார்கள். இந்த மண் திராவிட தலைவர்கள், சமூக நீதி தலைவர்கள் எல்லாம் உரையாற்றிய மண். இன்றைய காலகட்டத்திலே திராவிட பேரியக்கத்தினுடைய கொள்கைகளை நாட்டினுடைய எல்லா மூலைகளிலும் எடுத்து பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய என்னாலும் அமைச்சர் வேங்கையின் மைந்தர் அவர்கள் அகமகிழோடு ஆமோதித்து மேடம் அவர்கள் வருவது எங்களுக்கும் பெரும் சந்தோஷம். நடத்துங்கள் பார்க்கலாம்.
கூடிய பள்ளிகளுக்கும் பழகி கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய அரசு நிறுத்தி இருக்கக்கூடிய கல்வி உதவித்தொகையை தமிழக அரசு தரும், நான் தருகிறேன் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த தொகைகளை எல்லாம், உதவித்தொகைகளை எல்லாம் சிறுபான்மையினருக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் அனைத்து நிலைகளிலும் நம்மோடு ஒன்றிணைந்து பணியாற்றக்கூடிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், அன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரி கவிஞர் திருமிகு கனிமொழி கருணாநிதி MP அவர்களை நம் அனைவர்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த மாநாட்டிலே பாருங்கள், ஆண்களுடைய இருக்கையை கூட பெண்கள் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட வகையில் நம்மளுடைய கனிமொழி அக்கா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உங்கள் அனைவர்களின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு கரகோஷத்தோடு. அருமையான பெருமக்களே, அமைச்சர் பெருந்தகை லால்பேட்டை மக்கள் மீதும் நம் சமுதாயம், அவர் மட்டுமல்ல அவருடைய தந்தை அவர்களும் நம் மக்களோடு இணக்கமாக இருந்தவர். அமைச்சர் தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையிலேயே 2 நிதிநிலை அறிக்கை, உழவர்களுக்கென ஒரு தனி நிதிநிலை அறிக்கையை வாசித்து வரலாறு படைத்த அருமை சகோதரர் வேங்கையின் மைந்தர் மாண்புமிகு MRK Panneerselvam அவர்களே, அவர்கள் இந்த மாநாட்டுக்கு நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல எல்லா நிலைகளிலும் நம்மளுடைய ET Mohammed Basheer Sahib அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். பாசிச பாஜக ஆட்சியிலே நமக்கு எதிரான பல்வேறு சட்டங்களை திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குடியுரிமை திருத்த சட்டமாக இருக்கட்டும், வக்பு சட்ட திருத்த மசோதாவாக இருக்கட்டும், முத்தலாக் தடை சட்டமாக இருக்கட்டும், எண்ணற்ற சட்டங்களை நமக்கு எதிராக கொண்டு வரும் பொழுதெல்லாம் பாராளுமன்றத்திலே கனிமொழி கருணாநிதி MP அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த மாநாட்டினுடைய கூட்டத்தை பாருங்கள், 50க்கு 50, ஆண்கள் 50, பெண்கள் 50 என்று சொல்வோம். ஆனால் இப்பொழுது 60% பெண்கள் தான் வந்திருக்கின்றார்கள். ஆண்களுடைய இருக்கைகள் எல்லாம் பெண்கள் பக்கையிலே இங்கே செலுத்திருக்கின்றது என்று சொன்னால் இதற்கு காரணம் MRK அண்ணன் அவர்களும் கனிமொழி அக்கா செயலாளருக்கு அனுப்பி வைத்து 2 மணி நேரத்திலேயே அவர் நம்மை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக இருவரும் வருவார்கள், முதலமைச்சரின் சார்பாக பங்கேற்பார்கள், உங்களுடைய உணர்வோடு இந்த மாநாட்டிலே பங்கேற்பார்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் பல்வேறு வேலைகளுக்கு மத்தியிலே பொங்கல் திருவிழா, தமிழர் திருவிழாவிலே அமைச்சர் அவர்களும் பிஸியாக இருக்கக்கூடிய நேரம். நம்மளுடைய கனிமொழி அக்கா அவர்கள் பண்டிகை என்பதே அவர்களுக்கு பொங்கல் பண்டிகை தான். எங்க ஊர்ல நெய்தல் விழாவை சிறப்பாக தூத்துக்குடி மாநகரத்தில் அதே போன்று சென்னையிலே நடத்தக்கூடிய நிகழ்ச்சி இன்னும் ஒரு தினம் ஓரிரு தினங்கள் இருந்த போதிலும் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகமும் கலைஞர் அவருடைய வழி நின்று தளபதியார் அவர்களும் அவர்களோடு இருக்கக்கூடிய இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருந்தகை அவர்களும் நம்மளுடைய கனிமொழி அக்கா அவர்களும் எல்லா நிலைகளிலும் முஸ்லீம் சமுதாயத்திற்கு தோளோடு தோள் நின்று துணை நிற்பார்கள். தாய் சபை முஸ்லீம் லீக்கினோடு இணைந்து பணியாற்றுவார்கள் என்பதற்கு தான் அடையாளமாகத்தான் இங்கே வந்திருக்கின்றார்கள். அருமையான பெருமக்களே, தலைவர் அவர்கள் ஒரு சிறப்பான உரையை இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். சமுதாயம் சந்தித்து அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொன்மையை யார் கண்டுபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு பல மில்லியன் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை இங்கே கூட நம்ம மக்களிலே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த பாதையிலே சென்று திராவிட மாநில
பெண்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏத்திற்கு மேலாக உங்கள் வருகை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமைக்குரிய அக்கா அவர்களே வருக வருக, கலைஞரின் புதல்வியே வருக வருக, பாசிசத்திற்கு எதிரான கழக குரலே வருக, கழக குரலே வருக, கலைஞரின் குரலே வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அடுத்ததாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய MSA Shahjahan அவர்கள். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய தேசிய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ET Mohammed Basheer Sahib MP அவர்களே வருக, உங்களுடைய மலையாள உரையை இங்கே தருக என்று அன்போடு அழைக்கின்றேன்.
അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഈ സമ്മേളനത്തിൽ സംസാരിക്കാനെത്തിയ ഈ എളിയവൻ എങ്ങനെ സംസാരിക്കണമെന്ന് അവർ നേതാക്കന്മാർ ആലോചിക്കുകയായിരുന്നു. അവർ പറഞ്ഞു മലയാളത്തിൽ സംസാരിക്കണമെന്ന്. അതുകൊണ്ട് ഞാൻ ദീർഘമായി സംസാരിക്കുന്നില്ലെന്ന് മാത്രമല്ല, വളരെ പ്രഗത്ഭരായ നേതാക്കന്മാരാണല്ലോ അവിടെയുള്ളത്. Kader Mohiuddin Sahib, the most beloved leader of the minorities in India. He had a thought-provoking speech. And now, Kanimozhi is with us.
We are all proud of her. I am fortunate to have joint efforts on the matters pertaining to the minorities. And I would like to say that she is the strongest fighter for the downtrodden section and backward section of the society. And we are maintaining a very cordial relation with
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் உடைய முஸ்லிம் லீக் உடைய கடலூர் தெற்கு மாவட்ட மாநாடு. இது மாநாடா கடலூர் கடற்கரையிலே நின்று கொண்டு கடலை பார்த்து கொண்டிருக்கிறேனா என்று கண்ணு கெட்டிய தூரத்திற்கு மக்கள், அது மட்டும் இல்லாமல் மிக நீண்ட மிக பெரிய அளவிற்கான சகோதரிகளின் கூட்டத்தை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி, பெருமை இரண்டும்.
இருக்கும் பொழுது நம்முடைய துணை முதலமைச்சர், நம்முடைய குல இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு ஒரு கருத்தை வழங்கினார் என்று அருள்மொழி அவர்கள் சொல்றாங்க. அவங்க கூப்பிட்டு அண்ணன் சுபவீர பாண்டியன் அவர்களையும் நம்முடைய அருள்மொழி அக்கா அவர்களையும் மற்றும் நீதிபதிகளாக இருந்த நடுவர்களாக
என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த தொகைகளை எல்லாம், உதவித்தொகைகளை எல்லாம் சிறுபான்மையினருக்கு முஸ்லீம் லீக் தொடர்ந்து உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி இந்த வக்ஃபு நிறுவனங்களை முன்னேற்றப்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை சொன்னேன் உங்களிடத்தில். இந்த ஊரில் கூட அப்துல் ரஹ்மான் ரப்பானி சொன்னார், 10 ஏக்கர் நிலம் இருக்கின்றது, அந்த இடத்துல பெண்களுக்கான கல்லூரி அமைக்க வேண்டும், அதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக நீண்ட கால குத்தகைக்கு நிலங்களை கொடுக்க முடியாத காரணத்தினால் கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்த முடியாத நிலை, மருத்துவமனைகளை ஏற்படுத்த முடியாத நிலை இருந்தது. நான் நம்முடைய தமிழக அரசு இடத்திலே, எங்களுடைய முதன்மை செயலாளர் இடத்திலே, நம்முடைய தலைமை செயலாளர் இடத்திலே நான் பொறுப்பேற்ற பொழுது போய் பேசிவிட்டு அதற்கான அனுமதிகளை பெற்று வந்து இருக்கின்றேன். நீங்கள் அந்த நீண்டகால குத்தகைகளுக்கான அந்த குத்தகைக்கான பயிர்களை அனுப்புகின்ற போது நிச்சயமாக அதற்கான அனுமதி அரசு கொடுக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதுவரை தமிழக வக்ஃபு நிறுவனங்கள் 11 மாசத்திற்கு குத்தகையும் வக்ஃபு வாரியத்தின் சார்பாக 3 ஆண்டுகளுக்கு மட்டுமே குத்தகை கொடுக்க முடியும். அதற்கு மேலெல்லாம் தமிழக அரசு தான் தர முடியும் என்ற நிலை இருக்கின்ற போது எந்த குத்தகையையும் தமிழக அரசு தராத நிலையிலே நம்முடைய தமிழ்நாடு அரசு இப்போது நீக்கக்கூடிய கோரிக்கையை நிறைவேற்றுகிறோம் என்று சொல்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஊரிலே இருக்கக்கூடிய அந்த காலியாக இருக்கக்கூடிய பயன்படுத்தப்படாத நிலங்களை இந்த சமுதாயத்திற்கு பயன்பெறக்கூடிய வகையிலே கல்வி நிறுவனங்களை துவங்குவதற்கு வருகின்ற போது அதற்கான அத்தனை அனுமதிகளையும் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் சார்பிலே பெற்றுக் கொடுப்போம். ஏற்கனவே வக்ஃபுக்கு வரக்கூடிய அந்த வருமானங்களை எல்லாம் அதிகப்படுத்தக்கூடிய வகையிலே குறைந்த குத்தகைக்கு விட்டிருக்கக்கூடிய அந்த வாடகைகளை எல்லாம் பேசி புதுப்பித்து கூடுதலான வருவாய்களை உருவாக்கி இந்த சமூகத்தில் ஏழைகளுக்கு பயன்படக்கூடிய வகையிலே பல்வேறு உதவிகளை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த சமுதாயத்தில் கல்வி உதவி தேவைப்பட்டு கல்வியை தொடர முடியாத இருக்கக்கூடியவர்களுக்கு வக்ஃபு மூலமாகவும் வக்ஃபு வாரியத்தின் மூலமாக கல்வி உதவி அளிப்பதற்கு, விதவைகளுக்கு பல்வேறு உதவிகள் அளிப்பதற்கு, நிலம் வீடு இல்லாத ஏழை எளியவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பதற்கு, திருமண வயது கடந்தும் பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுக்காமல் இருந்தால் அதற்காக திருமண உதவி என்று பல்வேறு உதவிகளை தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் சார்பாகவும் அந்தந்த வக்ஃபின் மூலமாகவும் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அந்தந்த வக்ஃபுகளுக்கான வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் நமக்கு உறுதுணையாக எல்லா விதமான ஒத்துழைப்பையும் தமிழ்நாடு அரசு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய மானியங்களையும் நாம் கூடுதலாக பெற்று அதை இந்த வசதி வாய்ப்பு இல்லாமல் பராமரிக்க முடியாத பள்ளிவாசல் தர்காக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்படி பணிகளை எல்லாம் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தின் மூலமாக செய்வதற்கு நீங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த நிகழ்வை உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் நம்முடைய அன்பு சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். எல்லா நிலைகளிலும் நமக்கு அரணாக நம்முடைய குரலாக ஒலிக்கக்கூடியவர். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி அண்ணர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள் மேடைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அண்ணன் அவர்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்த நினைவு கடமைப்பட்டிருக்கின்றோம். அண்ணன் அவர்களுக்காக இதே மைதானத்திலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பில் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு லால்பேட்டையிலேயே இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாத்திரம்தான் வாக்குகள் கேட்டு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தை மிகச் சிறப்பாக நடத்தியது. அந்த கூட்டத்தின் வாயிலாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த சமூக மக்கள், இந்த ஊர் மக்கள் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டோம். மக்களும் உங்களுக்கு வாக்களித்தார்கள். இன்று நீங்கள் என்று நன்றி சொல்ல வருகை தந்திருக்கின்றீர்கள். எங்களுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த மாநாட்டிலே 13 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. தீர்மானங்களை வாசிக்கக்கூடிய நபர்கள் மிக விரிவாக தீர்மானங்களை வாசிக்க வேண்டும். தீர்மானங்கள் வாசித்த பிறகு மாண்புமிகு அமைச்சர் அவர்களும், அதற்கு அடுத்ததாக மரியாதைக்குரிய சகோதரியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களும், அதற்கு அடுத்ததாக அண்ணன் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களும் உரையாற்றுவார்கள். தீர்மானம் வாசிக்கக்கூடிய நூருல் அமீன் ரப்பானி, கொல்லுமேடு ஹாரிஸ், சிதம்பரம் அன்வரி, மங்களம்பேட்டை நூருல்லா, லால்பேட்டை அப்பாஸ் மிஸ்பாஹி, லால்பேட்டை அப்துல் வாஜிது, பரங்கிப்பேட்டை ஷேக்காத மலாஹிரி, சிதம்பரம் முஸ்தபா, லால்பேட்டை முபாரக், லால்பேட்டை அகமது, மௌலவி முகமது மன்பையி, ஆரூர் சுலைமான், கடலூர் இஸ்மாயில். மிக விரிவாக வாருங்கள். தீர்மானங்கள் மிக விரிவாக வாங்க, ஒன்னொன்னா வாங்க.
பாதிக்கக்கூடிய திருத்தமாக உள்ளது. எனவே முஸ்லிம் சமுதாயத்தின் எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். வக்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு மசோதா சட்டம் 2024 ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என இம்மாநாடு.
நன்றி சொல்லியிருக்கின்றேன். அதுவெல்லாம் இந்த ஊர் என்பது முகலா ஜமாத்தினுடைய ஒற்றுமைக்கு ஒரு முன்னுதாரணமான ஊர்.